Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான சென்சிட்டிவான விஷயம் பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மிஸ்டர் பப்ளிக் பப்ளிக் விஜயன் அவர்கள் வந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
சார் வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கேன் சார்.
இன்னைக்கு வந்து justice for Ajith Kumar இந்த டாபிக் தான் வந்து சென்சிட்டிவாக போயிட்டு இருக்கு. அதை பற்றின விவரங்கள் எல்லாமே எல்லா செய்தித்தாள்களையும் எல்லா இணையதளங்கள்லையும் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அதை பற்றி வந்து முன்னாள் போலீஸ் காவல் அதிகாரிகளும் மற்றும் மூத்த பத்திரிகையாளர்களும் பேசுவாங்க. நம்ம அதெல்லாம் இல்லாமல் பப்ளிக்கை கூப்பிட்டு வந்து பப்ளிக் தரப்புல இந்த செய்தி என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, அதை பற்றி பேசுறதுக்காக தான் நம்ம மிஸ்டர் பப்ளிக் டாபிக்கு. சொல்லுங்க, இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
சார், இது நியூஸில் கேட்ட உடனே ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருந்தது சார்.
ம்
ஏன்னா ஒரு லாக்டப் டெத்துன்றது வந்து ஒரு நம்மளால் ஏற்றுக்க முடியாத முடியாத ஒரு விஷயம். அதாவது என்னென்னா, ஒரு நீதி கேட்டு நம்ம வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கோ ஒரு கோர்ட்டுக்கோ போகிறோம். ஸோ கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போவோம். ஸோ அந்த இடத்துல வந்து நமக்கு அங்கே ஒரு நீதி மறுக்கப்படுது, ஒரு நியாயமான ஒரு நீதி கிடைக்காம அது வேற மாதிரி ஒரு விஷயம் நமக்கே நடக்குதுன்ற போது அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது
இல்லை, இந்த அஜித் குமார் விவகாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணிருக்கலாம், அந்த நியூஸ் தெரியுமா உங்களுக்கு?
பார்த்துருக்கேன் சார், பார்த்துருக்கேன்.
ம்
எனக்கு ஒரு- ஓரளவுக்கு தெரியுது. அது இது மாதிரி வண்டியை வந்து பார்க்கிங்காக விட சொல்லியிருந்தாங்க.
ம் அவர் அந்த கோயிலோட வாட்ச்மேனு,
அதுக்கப்புறம் வாட்ச்மேனு, அதுக்கப்புறம் வந்து பார்க்கிங்கில் விட்டுட்டு அஹ், இது பண்ணது.
பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு அவரோட நண்பரை கூப்பிட்டு
அதுக்கப்புறம் பார்த்தா உள்ளே வந்து பேக் எல்லாமே கலைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒம்பதரை சவரன் நகை காணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஒன்பது சவரன் நகை காணா போச்சுன்னு.
ஓகே, அவங்க வந்து என்ன ரீசனுக்காக உள்ளே வச்சுருக்காங்க, எது வச்சுருக்காங்க நமக்கு அது தெரியாது.
ம்
பட் இருந்தாலும் வந்து எ- விசாரிக்கா விசாரிச்சாங்களா என்னன்னு தெரியல. பட்டு குயிக்காக அவருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்றது வந்து கொஞ்சம் ஒரு உயிர் போயிடுச்சு.
ம்
அதை வந்து எந்த வகையிலுமே ஏற்றுக்க முடியாது.
இதில் பொதுவாக வந்து எல்லாருமே முன்வைக்கிற கேள்விகள் என்னன்னா, அந்த நிகிதா அவங்க மேலே வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினஞ்சு சம்திங்கில் வேலை வாங்கி தருவதா பல லட்சம் மோசடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொன்று, யார் அந்த அதிகாரி? அதாவது ஒரு ஸ்டேஷனில் இப்போ நீங்கள் ஒரு கோயிலில் இருக்கீங்க, நான் ஒரு கோயிலில் ஒர்க் பண்ணுறேன், நம்மளை வந்து லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டாலே வரலாமே. இதை பற்றி தான் நான் நம்ம மூத்த பத்திரிகையாளர் விஸ்வா வந்து தன்னுடைய முகநூல் பதிவில் போட்டிருக்கிறாரு.
ம்.
அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சி இந்த மாதிரி விஷயங்களில் வந்து லோக்கல் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே வருவாங்களே, ஸோ லோக்கல் ஸ்டேஷனில் அந்த கம்ப்ளைண்ட்டை எடுக்கலையா, இல்லை இந்த அம்மா வந்து தன்னுடைய கெத்தை காட்டணும், தன்னுடைய பவரை காட்டணும்னு சொல்லி செக்ரட்டரியேட்டில் இருக்க யாரோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு பேசுனதாகவும், ஆனால் இப்போ நம்ம மூத்த பத்திரிகையாளர் சிலர் என்ன சொன்னால், அது ஐஏஎஸ் அதிகாரி கிடையாது, ஐபிஎஸ் அதிகாரி, அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். ஆனால் அவங்க இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கிறதுனால தான் எந்த வழக்குலையும் இது வரைக்கும் சம்மந்தம் இல்லாமல் தப்பிச்சு அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. இதெல்லாம் ஒரு கடந்து வந்து பார்க்கும்பொழுது இந்த அதிகாரிகள் மே சொன்னதுனால தான் இந்த ஸ்பெஷல் டீம் கொண்டு போய் தூக்கி போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அதில் கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சதுல இந்த வழக்கு வந்து ஒரு விஸ்வரூபமாகி lockup death வந்து இப்போ நேஷன் வைடு பேசப்படுறதா இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
சார், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஒரு பின்புலம் இருக்குது. இப்போ எனக்கு வந்து எங்கள் சித்தப்பாவை தெரியலாம், எங்கள் சித்தப்பாவுக்கு வேற ஒருத்தரை தெரியலாம். அது மாதிரி எல்லாருக்குமே ஒவ்வொரு ஒரு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும். அது மாதிரி அவங்களுக்கும் ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும். அது எந்த வகையில் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்கன்றது தான் ஒரு இது. என்னென்னா, நான் என்னோட நான் நான் பாரு நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு காட்டுறேன்றதுக்காக பண்ண விஷயத்தினால ஒரு உயிர் போயிடுச்சு.
ம் ம்
அதாவது இது வந்து ஒரு சின்ன விஷயம்தான். அதாவது அவர் அவர் தப்பு பண்ணியிருந்தாலும், அவர் வந்து அந்த நகையை எடுத்திருந்தாலும் உயிருக்கு போகிற அளவுக்கு வந்து ஒரு தண்டனைன்றது வந்து அது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம்.
இது வந்து திமுக அரசிற்கு பெரும் பின்னடைவா ஒரு கெட்ட பேரை உண்டாக்கும்னு நினைக்கிறீங்களா மக்கள் மத்தியில?
இல்லை, இது கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங் இம்பேக்டை கிரியேட் பண்ணும்.
திமுக கவர்மெண்ட்டுக்கு
ஏன் ஆமாம் ஆமாம். ஏன்னா வந்து அவங்க எல்லாமே ஒரு ஒரு ஃபுல் போயிட்டு இருக்கும்போது ஒரு பிரேக் இது மாதிரி, அதாவது ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரியோ எது மாதிரியோ முட்டுக்கட்டை மாதிரியோ ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து கெட்ட பேர் இது பண்ணுறதுக்காகவே, இது ஆர்டிஃபிஷியலோ செயற்கையாக நடந்தது எதுவாக இருந்தாலும் கடைசியில் ரிசல்ட்டுன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு கண்டி கண்டிப்பாக தான் சார்.
திமுக அரசிற்கு அவப்பெயர் ஏற்படுத்தியிருக்கு இது.
இதை இதை வந்து யாருமே ஜஸ்டிஸ் பண்ணவே முடியாது.
ம்
இது வந்து இது சரியாயிடுச்சு, இது வந்து இவங்க இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க இருந்தால் மட்டும் இது வர நம்ம வந்து அதுக்கு வந்து இதெல்லாம் பேக்கப்பே பண்ண முடியாது.
இப்போ திமுக அரசிற்கு பெரிய பின்னடைவு மட்டும் இல்லை, அவப்பெயரை ஏற்படுத்தியிருக்கு. இது ஆணித்தரமா பப்ளிக் மனசுல ப பதிஞ்சிருக்கு.
பதிஞ்சிருக்கு
ஸோ காவல்துறையில இருக்கிற இமேஜும் லைட்டா சரிஞ்சிருக்கு.
கண்டிப்பாக
இப்போ இந்த செய்தியெல்லாம் எப்படி நீங்க பாக்குறீங்க?
சார். செய்தின்றது வந்து அது பரிணாமம் மாதிரி அது இன்னைக்கு இன்னைக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ போன வாரம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீகாந்த் ஆக்டர் ஸ்ரீகாந்த் ட்ரக் கேஸை பற்றி ஃபுல் ஃப்ளெஜாக பேசிட்டு இருந்தாங்க. யூடியூப்பை திறந்தாலே ஸ்ரீகாந்த் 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 பற்றி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த லாக்அப் டெத்தை பற்றி பேசுகிறாங்க.
Ajith Kumar
ஆமாம், Ajith Kumar டா லாக்அப் டெத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நாளைக்கு வந்து இப்போ அஜித் வந்து மொட்டை அடிச்சுட்டு ஒரு இதாக போட்டுட்ருக்காரு. இப்போ நாளைக்கு வந்து வே வேற ஒரு அஜித்தை பற்றி, ஆக்டர் அஜித்தை பற்றி எதனா ஒரு சென்சேஷன் நியூஸ் வந்துன்னா திருப்பி எல்லாருமே அந்த பக்கம் போயிடுவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அப்டேட்டான நியூஸ் வந்து இன்னைக்கு என்னன்னா, ஆனால் இது தீர்வு கிடைக்கிற வரையும் இது பின்னாடியே சாமானிய மனிதன் இல்லை, மக்கள் ஃபாலோ பண்ணல சார்.
மக்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனா அதான்
அவங்கவுங்களுக்கு அவங்க ஒர்க் இருக்குது. பட் ஆனால் என்ன ஒன்றுனா இதை ஃபாலோ பண்ணுற மீடியாஸே ஃபாலோ பண்ணுறாங்களான்னு தெரியாது.
ம்
இப்போ மீடியாஸ் கூட இதை இதை வந்து பேசுவாங்க, அது வந்து சென்சேஷனாக இருக்கிற வரையும் பேசுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா வேற நியூஸ் இதோட கொஞ்சம் சென்சேஷனாக இருக்கும் போது அது பின்னாடி போயிடுவாங்க.
ம் ம்
ஸோ இதை வந்து செகண்டரியா தேர்டரியா அப்படி இல்லை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போகிற மாதிரி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகணும்னா அந்த நியூஸ் கொஞ்சம் டல் ஆகிட்ட பிறகு திருப்பி வேற நியூஸு, இந்த கேஸ் வந்து வேற திசையில் போகிற மாதிரி ஆகிடுது.
இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த வீடியோ காட்சிகள் சதீஸ்வரன் அந்த வீடியோ எடுத்து வெளியிட்டதுக்கு அப்புறம் நீதிமன்றம் வந்து சரமாரியா கேள்வி கேட்டிருக்கிறாங்க. சதீஸ்வரன் வந்து இப்ப தங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும், தங்களோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
சார் கண்டிப்பாக அவர் பண்ண ஒரு விஷயம் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் பண்ணியிருக்காரு. ஒரு தப் ஆமாம், அதாவது நல்ல விஷயம்னா ஒரு தப்பான விஷயம் நடந்துட்டு இருக்குது, அது வந்து இது வந்து அது தப்பாக போயிடக்கூடாதுன்றதுக்காக அவர் ஒரு விஷயம் பண்ணார்.
சதீஸ்வரன் இல்ல நேரலையில பேசும்போது என் உயிர் போனா கூட கவலை இல்லை, என் சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு மிரட்டல் போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதாவது என்னன்னா அவர் வந்து அந்த ஸ்டேஷனில் இருக்காருன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அவர் என்னன்னா, ஸோ இது இது ஒரு விஷயம் நடந்ததுன்னா நமக்கு கெட்ட பேர் வருமே, ஏதோ ஒரு தப்பாக ஆயிடுச்சுன்னா, இப்போ அடிச்சிட்டு இருக்காங்க, இன்கேஸ் அவருக்கு வந்து அடிக்கும் போது டெத் ஆகும்ன்றது தெரியல, பட் ஆனால் அவங்க ஃபோர்ஸாக அடிக்க அடிக்க எதனா தப்பாயிடுமோ, இதனால எல்லாருக்கும் பாதிப்பு வருமோ அப்படின்றதுக்காக ஒரு எவிடன்ஸாக அவர் எடுத்திருக்காரு.
ம் ம் ம்
ஆனாலும் அந்த எவிடன்ஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தைரியம் வேணும். நார்மலாக யாருமே அந்த விஷயத்தை செய்ய மாட்டாங்க.
ஏன்னா மாட்டினா இவரை போட்டு பின்னி எடுத்துருவாங்க.
ஆமாம், இவரை வந்து நீ இங்கே இருந்துட்டு நீ இதை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே கூட திருப்பிடுவாங்க.
ம்
ஸோ அதனால வந்து அவர் எடுத்திருக்காருன்னா அதை வந்து அவரை உண்மையாலுமே பாராட்டணும். கோர்ட்டு வந்து ரொம்ப காட்டமாக சொல்லியிருக்கு, சரமாரியாக பேசியிருக்காங்க. என்ன என்ன இது, ஏன் இது மாதிரி, யா உங்களுக்கு அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒருத்தரை அங்கேருந்து ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து இதை விசாரிக்கணும்னா அதுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கணும் இல்லைங்களா?
ம்
ஒரு எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு முகாந்திரம் இருக்கணும். ஸோ இது ஒரு பத்து சவரன் செயினுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டீம் வருதுன்னா, ஸோ ஸ்பெஷல் டீம் வர வேண்டிய அவசியம் என்ன?
ம்
ஸோ அதுதானே மெயினான விஷயம்.
இவ்வளோ நியூஸை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. ம் ம்
இல்லை, எல்லாமே பா பார்க்குறது கேட்கறது
இப்போ எந்த செய்தி வந்து உங்களுக்கு வந்து என்ன இது தேவையா அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி இருக்கு?
இல்லை சார். ஸ்பெஷல் டீம் வர்றதுக்கான முகாந்திரம் தேவையான்னு தான் எனக்கு தோணிட்டு இருக்கு. இது வந்து நார்மலாக ஒரு இன்ஸ்பெக்டரோ ஒரு எஸ்ஐயோ ஒரு ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம்.
ஒரு கான்ஸ்டபிள் வந்தாலே போதும்.
ஒரு அது வந்து என்னப்பா என்னாச்சு, மிஸ்ஸிங்னு சொல்கிறாங்க, நீ தான் கார் எடுத்து விட்டுருக்க, விட்டுட்டு அவங்க திருப்பி வந்து காரில் இது பண்ண செக் பண்ணி பார்க்கும்போது இல்லைன்னு சொல்கிறாங்க. இது என்ன இது? ஒன்ஸு காரு அங்கே எல்லாமே சிசிடிவி இருக்கும், அவர் எடுக்கும் போதும் பார்க்கிங் பண்ணும் போதும் ஏதாவது ஒரு சிசிடிவியில் இருக்கும். ஸோ பார்க்கிங் பண்ண இடத்துலையும் சிசிடிவி இருக்கும் இருக்கு
ஆனால் இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் பேரம் பேசியிருக்காங்களா, அதை எப்படி பார்க்குறீங்க?
சார். இது பேரம் பேசுனது வந்து அது என்ன பேரம் பேசுனாங்களோன்னு அது தப்பு தான். ஒரு விஷயம் நடந்து நடந்திருக்கு, அது வந்து பேரம் பேசுனதுன்றது வந்து ரொம்ப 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 தப்பான ஒரு விஷயம்
ஒரு உயிர் இழந்த இழப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ கைது செய்யப்பட்ட அந்த காவலர்களோட குடும்பத்தினர் வந்து தர்ணா போராட்டம் நடத்துறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
சார். அவங்கள காப்பாற்றுங்க, எங்கள் காவலர்களை என்னோட இதுகளை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்திருக்காங்க. பட் ஆனால் கணவர்மார்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
கணவன்மார்களை
பட் ஆனால் கண செஞ்சான்னு சொல்லியிருக்காங்க.
அதிகாரிகள் சொல்லி தான் செஞ்சதா சொல்றாங்க.
பட் ஆனால் சாவடிக்க சொல்லி யாருமே வந்து சாவடிக்க சொல்றதுன்றது வந்து ஒரு மரண தண்டனைன்றது வந்து லேஸ்ல எடுக்க மாட்டாங்களா சார்?
ம்
தர்ணா போராட்டம் பண்றாங்கன்னா அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, அதனால வந்து அவங்க மேல ரியாக்ஷன் எடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து நான் தர்ணா போராட்டம் நடத்துனா அவங்க வந்து என்ன சொன்னாங்க, போய் சாவடின்னு சொன்னாங்களா? நீங்க பண்ணது தப்பு சார்.
அதிகாரிகள் சொல்லி தான் செஞ்சதா சொல்றாங்க.
அதிகாரிகள் சொல்றாங்க சார், அவங்களுக்கு வந்து ஒரு இது இருக்குது, அதுக்காக எல்லாத்தையுமே சட்டத்தை கையில் ஆளாளுக்கு கையில் எடுத்துட்டீங்கன்னா அது தப்பான ஒரு விஷயம் இல்லைங்களா? அவங்க பண்றாங்க, பட் ஆனால் அது வந்து ஏத்துக்கிற மாதிரி அது ஏற்றுக்கவே முடியாது.
ம்
அதுவும் இல்லாமல் இப்போ யூடியூப்ஸில் வந்து நிறைய பேர் வந்து அங்கே நின்று பார்த்த மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறாங்க.
ம்
சில மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து அவருக்கு வந்து ஆசன வாயில வந்து கட்டை வச்சு அடித்தாங்க, அதுக்கப்புறம் பாதி வச்சு போச்சு, இது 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 இதெல்லாம் வந்து எந்த வகையில் வந்து இவங்க வந்து ஒரு சித்தரித்து ஒரு பேசுகிறாங்கன்றது தெரியவே தெரியாது.
அது பாதி வரைக்கும் போச்சு, உள்ள உறுப்பை குலைச்சிருச்சு.
இப்போ சீனியர் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு நிறைய பேர் இது பண்ணிட்டு இருக்காங்க, இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா படத்தில் வர சீன்ஸ் எல்லாம் வந்து இது கூட இன்ட்ராக்ட் பண்ணி பேசுகிறாங்க.
ம்
இப்போ வெற்றிமாறன் படத்தில் வர மாதிரிலாம், விசாரணையில் வர மாதிரிலாம் ஒரு அங்கெல்லாம் என்னென்ன சீன்ஸ் நடந்ததோ அதை மைண்டில் ஏற்றிக்கிட்டு அந்த சீன்ஸை வந்து இந்த இன்சிடென்ட்ஸ் கூட வந்து ரியாக்ட் பண்ணி கற்பனையில் பண்ணதை வந்து இந்த சார் இது வந்து ஒரு உணர்வுபூர்வமான விஷயம் சார்.
ஓ, படத்துல கற்பனையில பண்ணதை இங்க
அதில் வந்து மீறல் அவ்வளோதான்.
மனித உரிமை மீறல், அது உண்மை.
அது வந்து கண்டிப்பாக அது தப்பு, அதில் வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே கிடையாது. பட் ஆனால் இதை வந்து எனக்கு இது தெரியும் அது தெரியும்னு சொல்லிட்டு அதை வந்து ரொம்ப பூதாகரமாக ஆக்காதீங்க. அவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்களோட மனநிலையிலேருந்து பாருங்க, அவ்வளோதான் சொல்லுவார். இப்போ டிஜிபி வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்களா சார், தனிப்படை அமைச்சு இது பண்ணணும்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஸோ அது வந்து கொஞ்சம் நீங்கள் அதை கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது தனிப்படை ஸ்பெஷல் டீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு டிஎஸ்பிக்கு ஒரு ஸ்பெஷல் டீம் இருக்கும், எஸ்பிக்கு ஒரு ஸ்பெஷல் டீம் இருக்கும். அதாவது இவங்க எப்படின்னா இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்குதுல்ல, அந்த இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் நடக்கிற இடத்துக்குலாம் இந்த ஸ்பெஷல் டீம் அனுப்பிச்சு தான் பிடிப்பாங்க.
ஓகே.
அது வந்து போய் பக்காவாக அடித்து அவங்க டைரெக்டாக ரிப்போர்ட் டு எஸ்பி தான் அவங்க. ஸோ இந்த எஸ்பி டீம் வந்து சாதாரண டீம் இல்லை. ஆனால் ஒன்ஸ் அப்பான டைம் இவங்க நல்லா வேலை செஞ்சாங்க. இப்போ நிறைய இடங்கள்ல இவர்கள் மீது வர வைக்கப்படும் குற்றச்சாட்டு என்ன, அங்கே நடக்கிற ஏற்கனவே வந்து இன்டெலிஜென்ஸில் வந்து நிறைய பேர் ஐஏஎஸ்ல இருக்கிறவங்க லோக்கல் ஸ்டேஷனோட டைஅப் ஆகிட்டு இங்கே இருக்கக்கூடிய செய்திகள், அதாவது ரவுடிகளோட அடுத்த மூவ் என்னன்னா அடுத்தடுத்த மூவ் வந்து ஸ்டேஷனுக்கோ அடுத்தடுத்த உயர் அதிகாரிகளுக்கோ தெரியப்படுத்தலைன்ற ஒரு குற்றச்சாட்டு நீண்ட நாட்களாகவே இருக்குது. இதை நாங்கள் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். இது கூறப்படுகிறதுலாம் இல்லை, இது உண்மை நிலவரம். அடுத்தது இந்த ஸ்பெஷல் டீமை வந்து அவர் நேற்று டிஜிபி Shankar jiwal ips என்ன சொல்லியிருக்காருன்னா, கம்ப்ளீட்டாக என்டையர் ஸ்பெஷல் டீமை கலைக்கணும் இம்மிடியட்டா அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் ஓகே.
அதுவும் இல்லாமல் ரெக்கக்னைஸ்டு ஸ்பெஷல் டீம். இப்போ அந்த ஸ்பெஷல் டீம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ இருக்கிற எல்லா விஷயங்களையும் கேதர் பண்ணுறது இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ். இப்போ இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் என்னென்னா, இந்த நம்பர் லாட்ரி நடக்கும், பார் எக்ஸ்ட்ராவும் நடக்கும், அதுக்கப்புறம் ரவுடிகளோட நடமாட்டம்.
ம்
அதாவது ரவுடிகள்லாம் ப்ரெசன்ட் ரவுடி இல்லை, ஜெயிலேருந்து போயிட்டு வந்த ரவுடியை ஃபாலோ பண்ணுறது ஒரு பெரிய வேலை இருக்குது. சட்டம் ஒழுங்கு எல்லா விஷயங்களையும் எங்கே பிரச்சனை வரணும். இப்போ சில இடங்களில் பிரச்சனைகள் வரும். இப்போ வீட்டுக்கு வீடு இப்போ உள்ளே நடந்துட்டு இருக்கோம், நம்ம அடிச்சுக்கிட்டோம், இங்கே போலீஸ் வரலன்னு மற்றவங்க மேலே நம்ம குறை சொல்ல முடியாது. இதை வந்து பொத்தாம் பொதுவாக வந்துட்டு சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிடக்கூடாது.
இப்போ உங்களுக்கு எனக்கு பிரச்சனைங்க, இங்க வாய் தகராறு அடிச்சுக்கிறோம் குத்திக்கிறோம் ஏதோ ஒன்று ஆகுது, இதுல வந்து போலீஸ் வராது.
ஆமா. இது ஆமா. இது வந்து தனிப்பட்ட ஒரு விஷயம்.
ரோடுலயும் இப்போ எதிர் வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் நடக்கிற பிரச்சனையில உடனடியா போலீஸ் வரணும், ஓகேவா? அது ஒரு விஷயம். இதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுடுங்க. ஆனா இவர் நேத்து போட்ட ஆர்டர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. சரி, இன்னொன்று இந்த ஸ்பெஷல் டீம் மேல இருக்கிற குற்றச்சாட்டை வந்து ஏகப்பட்டது இருக்க. ஏரியா விட்டு ஏரியா போய் இவங்க வந்து ஒரு டைப் ஆயிடுறாங்க. ஆனா இது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம், டேவிட்சன் அவர்கள் ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர், அவர் என்ன தெளிவான ஆர்டர் போட்டிருக்கிறாரு, இந்த லட்டியை வச்சுட்டு சுத்தக்கூடாது, லட்டியை வச்சுட்டு யூஸ் பண்ணக்கூடாது அடிக்கடி.
ம்.
இன்னொன்று விசாரணை கைதிக்கிட்ட எப்படி நடந்துக்கணும். இன்னொன்று ஸ்டேஷனுக்கு போனால் அந்த அவங்கள உட்கார வச்சு அழகாக கேட்டு கேஸ் டீட்டெயில்ஸ் கேட்டு சிஎஸ்ஆர் போடணும். ஆனால் இது இவங்க மட்டும் இல்லை, எல்லா அதிகாரிகளும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ கூட நீங்கள் ஸ்டேஷனுக்கு போங்க, ரொம்ப அழகாக மரியாதை கொடுத்து உங்களுக்கு சிஎஸ்ஆர் கொடுத்துட்டு தான் மறுவேலை செய்வாங்க. எங்கே செய்கிறாங்கன்றதை நீங்கள் காட்டுங்க. இதற்கு முன்னாடி இந்த அதிகாரிகளும் சொல்லி கொடுக்குறது அந்த ரிலேஷன்ஷிப். நீங்கள் உள்ளே போனோன்னா ஐயா இல்லையான்னுவாங்க.
கண்டிப்பா.
அடுத்தது ஐயாவை பார்க்கறது ரெண்டு நாள் ஆகணும். ஒரு கம்ப்ளைண்ட்டோ ஒரு இது பண்ணுறதுக்கோ ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்கறதுக்கோ, நான் இங்கே இருக்கிற ஸ்டேஷன் மட்டும் இல்லை, பொத்தம் பொதுவாக இருக்கிற ஸ்டேஷன் இவங்களும் வந்து எத்தனையோ தடவை சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த ரவி ஐபிஎஸ் இப்போ ரிட்டையர்ட் ஆயிட்டார், அவர் இருக்கும்போதே இந்த lockup death மரணங்களுக்கு வந்து தீவிரமாக சொல்லி, ஆனால் அதுக்கப்புறம் அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க.
ஓகே.
ஸோ இது வந்து ஸ்டேஷனோட இது வந்து அதிகாரிகள் வந்து கரெக்டாக இருக்கணும். அதிகாரிகள் கரெக்டாக இருந்தோன்னா கீழே இருக்கிறவன் தப்பு பண்ண மாட்டான். சரி, இந்த இந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் அந்த சர்க்கிளில் வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் போக இன்னொரு பக்கம் உங்களுக்கு இந்த விஷயம் எந்த மாதிரியான ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஒரு தப்பு நடந்திருக்கு. அவரோட குற்றம் நிரூபிக்கப்பட்டதா இல்லையா, அவர் தப்பு பண்ணாரா தப்பு பண்ணலையா, அவர் அந்த நகையை எடுத்தாரா எடுக்கலையா, இந்த விஷயம்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே அவருக்கு வந்து ஒரு அநீதி இழைச்சிருக்கு. அது வந்து எப்பவுமே இந்த விஷயத்த வந்து ஜீர்ணிக்கவும் முடியாது, ஏற்றுக்கவும் முடியாது.
இதை வந்து சொல்லும் போது நம்ம பிரபல செய்தியாளர், நேஷனல் செய்தியாளர் அர்ணாப் கோஸ்வாமி சொல்லியிருக்கிறாரு. சி இது வந்து சிஸ்டம் ப்ராப்ளம். என்னன்னா விஜய் மல்லையா எத்தனாயிரம் கோடிகள் அடிச்சுட்டு போனாரு, அவர் வந்து நாலு இன்டர்வியூ கொடுக்குறாரு.
ம்.
லலித் மோடி இன்னமும் இன்ஸ்டாகிராம்ல இன்ஸ்டா ஸ்டோரிஸ்ல அவர் அவர் கவலைப்படல, யார் யாரெல்லாம் நீங்க வந்து பெரிய ஆட்கள்லாம் சொல்லிக்கலாம். ஆனா ஒரு காமன் மேன்னு வரும்போது அவர்கள் மீது சட்டம் வந்து இறுக்கமா பிடிக்குது இல்ல. ஒரு டிராக்டருக்கோ ஒரு விவசாயி வந்து அவங்களோட கடன் தொகையை கட்டலனா இருக பிடிக்கிற இந்த பேங்க்கும் அவங்க வந்து யூஸ் பண்ற அந்த போலீஸ் ஃபோர்ஸும் மற்ற காமன் மேனுக்கு இருக்கிற இந்த இது பெரிய ஆட்களுக்கு இல்லையன்ற ஒரு கேள்வியும் சிஸ்டம் மேல ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல.
உண்மை உண்மை, அது மறுக்கப்பட முடியாத உண்மை அது.
அதுதான் அதுதான் முக்கியம். இங்க
ஏன்னா இங்க ஏற்றப்பட்ட சட்டங்களும் விதிகளும் வந்து ஒரு சாமானிய மக்களுக்கு ஆண்டது தானே தவிர பணம் படைத்தவர்களோ பதவி படைத்தவர்களோ அதிகார வர்க்கத்திலோ இவர்களுக்கு கம்மி தான்.
கொஞ்சம் அவங்கள ஈஸியா இது பண்ண முடியல, அவங்க வேற வேற விஷயத்துல தப்பிச்சிடுறாங்க.
ஆமா ஆமா. இப்போ ஒரு ஒரு ஒரே தப்பை வந்து சாமானிய மக்கள் செஞ்சான்னா அவனுக்கு வேற கிடைக்கிற தண்டனைகள் வேற.
ம்
அதே தப்பை வந்து ஒரு பணம் படைத்தவனோ ஒரு இண்ட இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டோ பண்ணான்னா அவனுக்கு கிடைக்கிற தண்டனை வேற. அதே வந்து ஒரு அரசியல்வாதி ஒரு பெரிய கட்சியில் இருக்கிறவரோ ஒரு இதில் பண்ணான்னா அவருக்கு கிடைக்கிற தண்டனைகள் வேற.
இதை உடனடியாக அவர்களுக்கு இடம் கொடுத்துருக்கிறாரு தமிழக முதல்வர், ப்ளஸ் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காரு. எல்லா கட்சிகளும் தொடர்ந்து போய் பார்த்துருக்காங்க. எடப்பாடி அவர்களும் வந்து தன்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. முக்கியமாக விஜய் வெளியில வரல வெளியில வரல அப்படின்னு சொல்லும்போது it's really surprise தான். நேரில் வந்து விஷயம் பார்த்து ரெண்டு லட்ச ரூபா கொடுத்ததா ஒரு தகவல் அந்த தம்பியே சொன்னான். அந்த அர்ஜுனோட தம்பியே பேட்டி கொடுத்துட்டாரு. இதெல்லாம் ஒரு விஷயம். இன்னொரு ஒரு ஒரு இன்னொரு ஒரு அதில் வந்து ஒரு பிளாக் மார்க் மாதிரி திலகபாமான்னு பாமகல இருந்து போய் அந்த இடத்துலயே வந்து த ஒரு டிஎம்கே கிட்ட சண்டை போட்ட மாதிரியும் இந்த ஒரு வீடியோ பதிவுகள்லாம் வருது. ஸோ அரசியல் பண்ணுங்க, அரசியல் பண்ற இடத்துல ஒரு துக்க வீட்டில் போய் உங்களோட அரசியலை பண்ண வேண்டாம்ன்றது எல்லாருடைய வேண்டுகோள்.
பண்ணாதீங்க.
இப்போ எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம், அந்த அஜித்குமார் மரணத்திற்கு கண்டிப்பாக உரியவர்களுக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும். அதுல காவல்துறை உறுதியா இருக்கு, தமிழக அரசும் உறுதியா இருக்கு. ஆனால் இவர்கள் மீது இதுல யாரும் தப்பிச்சிடக்கூடாது, இதுல யாரும் மற்ற வேலைகள், இது ஒரு குறிப்பிட்ட சமூகம் இருக்கு, இதுல அந்த விஷயங்கள் இருக்கு, இதனால இதுல கடந்து போயிடும், சிபிஐ இந்த வழக்கை எடுத்து இன்னும் பல வருஷங்களுக்கு இழுத்துருவாங்க அப்படின்னு பண்ணாம துரிதப்படுத்தி இந்த வழக்குல சம்பந்தப்பட்டவங்க, அதாவது ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார்ன்ற அந்த வெறும் டாக் டைட்டில் போட்டு நம்ம போயிடக்கூடாது. ஸோ அதற்கான நீதி கிடைக்கணுன்றது பொதுமக்கள் எல்லாருடைய விருப்பமாக இருக்கு. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.